சங்க தலைவரை இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை கருப்பர்கள் அண்ணே மாலை மரியாதை செய்ய போங்கண்ணே. தற்சமயம் ஆடுகளத்தை ஐந்தாவது சுட்டி பசும்பொன் என்று அழைக்கக்கூடிய வடுகப்பட்டி மண்ணிலே
மாட்டு மேல தவக்கூடாது. கொம்பு அடையாளப்படுக. தவறும் பட்சத்தில் விழா கமிட்டி ஒத்துழைப்போடு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். கலந்து விளையாண்ட மாட்டினுடைய உரிமையாளர்கள் கூறினால் அந்த வீரர்கள் அமர வைக்கப்படுவார்கள்.
அந்த நாளினை எதிர்கொள்வதற்காக சிறுசாக்காவையில் பதினெட்டாம் படி கருப்பர்கள் வீரர்கள் தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொண்டு வாடகை வந்தாங்க. அனைத்து வீரர்களாண்டி பொன்னியூர் எம்
சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், வடலூர் மல்லனாரும் பசும்பொன் தேவரும் இணைந்து வழங்க வாழ்க்கை வரலாறு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஐந்து அன்று தென்னார்காடு மாவட்டம் மருது
பொறுத்திருந்து பார்ப்பா. கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டிலே
மண்ணுதான் எந்த ஊரு பசும்பொன் சித்தர் அருளால் ஆடுகிறார் தேரு. ஆட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அனுப்பப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவடைந்துவிட்டது. மகிழ்ச்சியோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கிற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காலையா?
மேலும் காவண்ணா முருகேசன் கலை வியாபாரி அதிமுக கிளை செயலாளர்
மாடுபிடி வீரர்கள் சுற்று அறிவித்தது ஒரு சுற்று முன்னாடி.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மாநில இளைஞரணி அமைப்பாளர் சப்பானி முருகன் அவர்களுக்கு வடுகப்பட்டி கிராமத்தார்கள் வருகை தந்தவுடன் அண்ணன் சொன்னாங்க. அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆசிய கண்டத்தில் வெடித்து தமிழ்நாட்டின் பொன்னகரமா நாவிற்கு சுவை கண்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எட்டயாபுரத்தின் பாரதியார் கண்ட பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க,
விட்டுருங்க, மாடை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவா பஞ்சவர்ணம், காவர்ணா அபிஸ்ரீ, காவர்ணா ஆபரணா ஸ்ரீ நவீனா ஸ்ரீ நாச்சியார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த.